ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம ஏழாம் வகுப்பில் முக்கியமான 200 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 100 வினாக்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் 100 வினாக்கள் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். ஓகே, வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், மாரி என்ற சொல்லின் பொருள் யாது? விடை மழை. அடுத்த வினா, பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர்? விடை மூன்றுரை அரையனார். அடுத்த வினா, மாரி ஒன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பழமொழி 400. அடுத்த வினா, கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அறியப்படுபவர்? விடை டி.கே. சிதம்பரநாதர். அடுத்த வினா, குற்றால முனிவர் என்று அறியப்படுபவர்? விடை டி.கே. சிதம்பரநாதர். அடுத்த வினா, மலைகளின் அரசி என்று பெருமைக்குரியது? மலைகளின் அரசி என்ற பெருமைக்குரியது? விடை ஊட்டி. அடுத்த வினா, மலைகளின் இளவரசி என்ற பெருமைக்குரியது? விடை கொடைக்கானல். அடுத்த வினா, இரிகேஷன் என்ற சொல்லின் பொருள்? விடை நீர்ப்பாசனம். அடுத்த வினா, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. விடை வெளிப்படைத்தன்மை. அடுத்த வினா, புகாவாக என்ற சொல்லின் பொருள்? விடை உணவாக. அடுத்த வினா, ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெறும் நூல் எது? ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெறும் நூல் எது? விடை பழமொழி 400. அடுத்த வினா, களத்தில் அடித்த பின்னர் நெல்தாளில் மீதமிருக்கும் நெல்மணிகளை பிரிக்க மாடுகளை கொண்டு மிதிக்க செய்யும் முறை என்ன? விடை போரடித்தல். அடுத்த வினா, மணி என்ற சொல்லின் பொருள்? விடை முற்றிய நெல். அடுத்த வினா, பொறுத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். விடை 3 4 1 2. அடுத்த வினா, பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகராக விளங்கியது?
விடை திருநெல்வேலி. ஃபஸ்ட்டு தலைநகரம் பார்த்தீங்கன்னா மதுரை. வேணுவனம் என்பது எந்த ஊரின் மற்றொரு பெயர்? விடை திருநெல்வேலி. அடுத்த வினா, வேணுவனம் என்பதன் பொருள் யாது? விடை மூங்கில் காடு. அடுத்த வினா, ரசிகமணி என்று அழைக்கப்படுபவர்? விடை டி.கே. சிதம்பரநாதர். அடுத்த வினா, திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி என்று கூறியவர்? விடை திருஞானசம்பந்தர். அடுத்த வினா, தண்பொருநை புனல் நாடு என்று திருநெல்வேலியை போற்றியவர்? விடை சேக்கியார். அடுத்த வினா, பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் யார்? விடை இளங்கோவடிகள். அடுத்த வினா, திருநெல்வேலி எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? விடை தாமிரபரணி. அடுத்த வினா, நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? விடை திருநெல்வேலி. அடுத்த வினா, தாமிரபரணி ஆற்றின் வேறு பெயர் என்ன? விடை தண்பொருநை. சிற்றாறு, சேர்வலாறு, பச்சையாறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணையாறுகளுடைய பெயர்கள். அடுத்த வினா, அக்கசாலை என்பது எதனை குறிக்கும்? விடை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். அடுத்த வினா, தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் பொருந்தாத ஒன்று? விடை தண்பொருநை. தண்பொருநை பார்த்தீங்கன்னா தாமிரபரணியோட இன்னொரு பெயர். அடுத்த வினா, கொற்கையில் பெருந்துறை முத்து பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை அகநானூறு. அடுத்த வினா, தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம்? விடை பாளையங்கோட்டை. அடுத்த வினா, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது?
விடை பாளையங்கோட்டை. அடுத்த வினா, பண்டைய காலத்தில் வணிகம் நடைபெறும் பகுதியை எவ்வாறு அழைப்பர்? விடை பேட்டை. அடுத்த வினா, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர்? விடை திருஞான சம்பந்தர். அடுத்த வினா, உவம உறுப்புகளில் தவறான ஒன்று. விடை தவ. அடுத்த வினா, மஞ்சள் மாநகரம். விடை ஈரோடு. அடுத்த வினா, தாரணி என்ற சொல்லின் பொருள். விடை உலகம். அடுத்த வினா, சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இத்தாரணி முழுவதும் அவருக்கே உரியது என்றவர். விடை இது சொன்னது பார்த்தீங்கன்னா இயேசுநாதர். ஆனால் இந்த பாடல் வரிகள் பாடியது பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். இயேசுநாதர் மக்களுக்கு அறிவுரை கூறியிருப்பார். ஆனால் இந்த பாட்டை பாடியவர் யாருன்னு கேட்டால் கண்ணதாசன் வரணும். அடுத்த வினா, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. அடுத்த வினா, தமிழகத்தின் அரசவை கவிஞர்களுள் ஒருவர். தமிழகத்தின் அரசவை கவிஞர்களுள் ஒருவர். விடை கண்ணதாசன். அதாவது முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் ஒருவர். இதுவே இரண்டாவது அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டால், இரண்டாவது அல்லது லாஸ்ட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணதாசன். இது வரைக்கும் ரெண்டு பேர் தான் வந்து அரசவை கவிஞராக இருந்திருப்பாங்க. அடுத்த வினா, இயேசுகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? இயேசுகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை கண்ணதாசன். அடுத்த வினா, மகளுக்கு சொன்ன கதை என்ற நூலின் ஆசிரியர்? விடை சே. பிருந்தா. அடுத்த வினா, கூடு கட்ட தெரியாத பறவை எது? விடை குயில். அடுத்த வினா, மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக கூறியவர் யார்?
விடை காயிதே மில்லத். அடுத்த வினா, தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றவர்? விடை காயிதே மில்லத். அடுத்த வினா, காயிதே மில்லத் என்பதன் பொருள்? விடை சமுதாய வழிகாட்டி. அடுத்த வினா, காயிதே மில்லத் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை முகமது இஸ்மாயில். அடுத்த வினா, ஜமால் முகமது கல்லூரியை காயிதே மில்லத் அவர்கள் எங்கு தொடங்கினார்? விடை திருச்சி. அடுத்த வினா, தமிழகத்தின் அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் அவர்கள் தோன்றினார் என்றவர்? விடை அறிஞர் அண்ணா. அடுத்த வினா, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் அவர்களை பாராட்டியவர்? விடை தந்தை பெரியார். அடுத்த வினா, கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டவர்? விடை காயிதே மில்லத். அடுத்த வினா, சுப்ரபாரதி மணியன் அவர்கள் நடத்திய இதழ்? விடை கனவு. அடுத்த வினா, நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை? விடை 42. கா என்ற சொல்லின் பொருள்? விடை சோலை. அடுத்த வினா, சோ என்ற சொல்லின் பொருள்? விடை மதில். அடுத்த வினா, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? விடை 6. அடுத்த வினா, மாறல் என்ற சொல்லின் பொருள்?
விடை நீதி. அடுத்த வினா, நெடி என்ற சொல்லின் பொருள். விடை நாற்றம். அடுத்த வினா, பிருமாக்கள் என்ற சொல்லின் பொருள். விடை படைப்பாளர்கள். அடுத்த வினா, தேனரசன் கவிதை எழுதாத இதழ். விடை இந்தியா. அடுத்த வினா, இரட்டுற மொய்தல் அணியின் மற்றொரு பெயர் என்ன? விடை சிலேடை அணி. அடுத்த வினா, கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் என்ற வரிகளின் ஆசிரியர். விடை காளமேக புலவர். அடுத்த வினா, ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்ற சொல்லின் பொருள். விடை குதிரை. அடுத்த வினா, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? விடை வரதன். அடுத்த வினா, ஆழக்கலைகள் மொத்தம் எத்தனை? விடை 64. தற்காலத்தில் கலம்காரி ஓவியங்கள் என்று அழைக்கப்படுவது? விடை துணி ஓவியம். அடுத்த வினா, கருத்துப்பட ஓவியங்களை முதலில் பாரதியார் எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? விடை இந்தியா. அடுத்த வினா, புனையா ஓவியம் கடுப்ப புனையில் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். விடை நெடுநல்வாடை. அடுத்த வினா, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர். விடை ராஜா ரவிவர்மா. அடுத்த வினா, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று.
விடை மண்துகள். அடுத்த வினா, பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடி மற்றும் கையெழுத்துப் படிகள் உள்ள நூலகம் எது? விடை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்த வினா, தமிழ் பல்கலைக்கழகம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 1981. அடுத்த வினா, எந்த நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் அமைந்துள்ளது? விடை கன்னிமாரா நூலகம். அடுத்த வினா, தமிழின் பெருமையின் அடையாள சின்னமாக விளங்குவது? விடை திருவள்ளுவர் சிலை. அடுத்த வினா, எந்த இடத்தில் நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாட்டில் மதுரையில் உலகத் தமிழ் சங்கம் நிறுவப்படும் என்று அறிவிக்கப்பட்டது? விடை மதுரை. அடுத்த வினா, சிற்பக்கலை கூடத்திற்கு அருகில் அமைந்துள்ள மன்றத்தில் தவறானது எது? விடை இலக்கிய மன்றம். அடுத்த வினா, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்பும் ஒருவருக்கு என்ன இருக்கக்கூடாது? விடை சோம்பல். அடுத்த வினா, டிக்னிட்டி என்ற சொல்லின் பொருள்? விடை கண்ணியம். அடுத்த வினா, அடுக்கு தொடரில் ஒரே சொல் எத்தனை முறை வரை அடுக்கி வரும்? விடை 4. அடுத்த வினா, பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது? விடை பொருளாகு பெயர். அடுத்த வினா, மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர்? விடை பாவண்ணன். அடுத்த வினா, பாவண்ணன் எழுதிய நூல்களில் பொருந்தாத ஒன்று? விடை வீடு முழுக்க வானம். அடுத்த வினா, ஆம்பிஷன் என்ற சொல்லின் பொருள்? விடை லட்சியம். அடுத்த வினா, ஜென் என்ற ஜப்பான் மொழி சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். விடை தியானம் செய். அடுத்த வினா, அருளோசை என்ற இதழின் ஆசிரியர்?
குன்றக்குடி அடிகளார். அடுத்த வினா, மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர். மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர். விடை குன்றக்குடி அடிகளார். அடுத்த வினா, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஷ் என்றும் கூறுவர். விடை மருந்து. அடுத்த வினா, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர். விடை பாரதிதாசன். அடுத்த வினா, எதிர்ச்சொல்லை பொறுத்துக. எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். விடை 2 3 4 1. அடுத்த வினா, செல்வத்து பயனே ஈதல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். விடை புறநானூறு. அடுத்த வினா, இளமை என்பதன் எதிர்ச்சொல் யாது? விடை முதுமை. அடுத்த வினா, பொறுத்துக. விளைநிலம் இன்சொல், விதை ஈகை, கலை வன்சொல், உரம் உண்மை. விடை 2 3 4 1. அடுத்த வினா, முனைப்பாடியார் எந்த காலத்தை சேர்ந்தவர்? விடை கிபி 13ஆம் நூற்றாண்டு. அடுத்த வினா, அறநெறி சாரம் மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? விடை 225 பாடல்கள். அடுத்த வினா, திருமாலை போற்றி பாடியவர்கள். விடை பன்னிரு ஆழ்வார்கள். அடுத்த வினா, பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை தொகுத்தவர். விடை நாதமுனி. இதுவே திருமுறை தொகுத்தவர்னு கேட்டாங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. அடுத்த வினா, அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்ற பாடல் வரிகள் யாருடையது?
விடை பூதந்தாழ்வார். அடுத்த வினா, வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என்ற பாடல் வரிகள் யாருடையது? விடை பொய்கை ஆழ்வார். அடுத்த வினா, தகலி என்ற சொல்லின் பொருள்? விடை அகல் விளக்கு. அடுத்த வினா, இடர் என்ற சொல்லின் பொருள்? விடை துன்பம். அடுத்த வினா, கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர்? விடை பாவண்ணன். அடுத்த வினா, தலைக்கு ஒரு பழம் கொடு என்பது? விடை சினையாகு பெயர். அடுத்த வினா, பொருந்தாத ஓசை உடைய சொல் எது? விடை திரும்புகையில். ஓகே, அடுத்த வீடியோவில் 8ஆம் வகுப்பில் முக்கியமான 200 வினாக்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.